அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Nirosh Santhuru. இலங்கை நாட்டை பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு தெரியும், வறிய மக்களுக்காக இலங்கை அரசினால் கொடுக்கப்படுற கொடுப்பனவுகள் தான் இந்த அஸ்வெசும நல கொடுப்பனவு. உங்களுக்கு தெரியும், முதலாம் கட்டம் முடிவடைந்த நிலையில் அடுத்த ரெண்டாம் கட்டத்துக்கான, அதாவது விண்ணப்பிச்சவர்கள்ட்ட இருந்து தகுதியானவர்களை தெரிவு செய்வதற்கான வேலைப்பாடுகள் வந்து 21 ஜனவரி 2025 ஆரம்பிக்க இருக்குது. ஸோ அவங்க கொடுத்துருக்க அறிவுறுத்தல் என்னென்னு சொன்னால், இந்த படத்தில் இருக்க மாதிரி தேசிய அடையாள அட்டையாளர் முக்கியமான ஆவணங்களை வந்து உங்களோட கைகளில் தயாராக வச்சுக்கொள்ளுங்க. எல்லாத்தையும் வீடுகளில் இன்றைக்கு தான் உங்களோட வீட்டை வருவாங்க, நாளைக்கு தான் இன்றைக்கு வீட்டை வருவாங்கன்னு சொல்லி எதுவும் சொல்லிடாது. வாரவங்க திடீரென்று வருவாங்க. ஸோ அதனால் முக்கியமான ஆவணங்களை நீங்கள் கையப்படுத்தி வச்சுக்கொள்ளுங்க. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ அஸ்வெசும கொடுப்பனவில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இது யாருக்கு கொடுக்கப்படும், யாருக்கு நிராகரிக்கப்படும், நிராகரித்தா என்ன செய்யணும், உங்களோட கருத்துக்களை எப்படி முன்வைக்கிறது, இதோடு சேர்த்து நிராகரிக்கக்கூடிய காரணங்கள் என்ன, இப்படியான ஒரு சில பிரச்சனைகள் தொடர்பாக தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். இந்த வீடியோ பார்க்க முதல்ல என்னுடைய YouTube சேனலான Nirosh Santhuru நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யலைன்னு சொன்னால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் ஃபியூச்சரில் இதே மாதிரி வீடியோக்கள் நான் போடும்போது உங்களோட கண்ணில் படக்கூடிய மாதிரி இருக்கும். பெருசாக அலட்டி கொடுத்தோட இந்த வீடியோ ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்ப்போம். இந்த அஸ்வெசும நல திட்டத்தில், அதாவது முதலாம் கட்டம் உங்களுக்கு தெரியும், 34 லட்சம் பேர் பதிவு செய்த இடத்துல 17 18 லட்சம் பேருக்கு வந்து இந்த அஸ்வெசும நல கொடுப்பனவுகள் வந்து வழங்கப்படுதுன்னு சொல்லி உறுதிப்படுத்தப்பட்டு அதில் 17 லட்சம் பேருக்கிட்ட காசுகள் அனுப்பப்பட்டு கொண்டிருந்தது. மீதம் இருந்த 1 லட்சம் பேர் வந்து வங்கி கணக்குகள், தேசிய அடையாள அட்டை, தரவுகள், காசுகள் போய் சரியாக சேரலை என்ற நிறைய குளறுபடிகளின் காரணமாக அது வந்து உறுதிப்படுத்தப்படாத தகவல்களாகவே இன்னும் இருக்குது. அதை அரசு சொல்லிக் கொண்டிருக்குது. இந்த பணம் வந்து எங்கள்கிட்ட தான் இருக்குது, அது உரிய முறையில் சரியான ஆவணப்படுத்தலின் கீழே இது வந்து ஒப்படைக்கப்படும் சொல்கிறாங்க. ஸோ அடுத்த கட்டம் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாவது கட்டம் வீடு வீடாக சென்று பதிவுகள் ஆரம்பிக்க இருக்கிறாங்க. இது வந்து யாருக்கு கொடுக்கப்படும், எவ்வளவு கொடுக்கப்படும் பார்த்தீங்கன்னா சொன்னால், மிக ஏழைகள், அடுத்தது வந்து தங்கி வாழ்வோர், அங்கால ஆதரவேற்றோர்னு சொல்லலாம். மிக ஏழைகள் சொன்னீங்கள வந்து ஆரம்பத்தில் கொடுத்த விட காசை விட 17,500 ரூபாய் காசு மாதாந்தம் கொடுக்குறாங்க. 6 மாதத்துக்கு, ஜனவரி தொடக்கம் ஜூன் மாதம் வரைக்கும் 17,500 ரூபாய் கொடுக்குறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால், ஏழைகள்னு சொல்லி ஐடென்டிஃபை பண்ணப்பட்டது, அதாவது ஏழைகள்னு சொல்லி தகுதி பெற்றவர்களுக்கு வந்து 10,000 ரூபாய் மாதாந்தம் அரசாங்கம் கொடுக்க முடிவெடுத்திருக்குது. இதுவும் வந்து ஒரு 6 மாத காலப்பகுதி. ஸோ இந்த விண்ணப்ப படிவங்கள் ரிஜெக்ட் பண்ணப்படுறதுக்கு காரணம் என்னன்னு சொல்லி மக்கள்கிட்ட தெளிவின்மை. நீங்கள் உடனே செய்வீங்க, உங்களுக்கு காசு வரலாட்டி அரசாங்கத்தை போல சொல்லுவீங்க, இல்லாட்டி பதிஞ்சவனை போல சொல்லுவீங்க, ஏதாவது ஒன்று சொல்லுவீங்க. நீங்கள் பதிய வர்றவனுக்கு ஒரு கப்பில் சோடா கொடுக்காம 1 லிட்டர் சோடாவும் ஒரு 2-3 பிஸ்கட் பேக்கெட்டையும் கூட கொடுத்தீங்கன்னு சொன்னால் அவன் நித்திர கொள்ளாமல் பதிவு செய்வான். ஏன்? அங்கே நிறைய பிரச்சனைகள் வந்து நீங்கள் கொடுக்குற தகவல்கள் வந்து பூரணமற்றதாகவும், அதாவது பதிய வர்றவனுக்கு நீங்கள் தகவல் கொடுத்துருப்பீங்க, அவன் பதியாமல் இருப்பான், அல்லது பதிய வர்றவனுக்கு நீங்கள் பதியும் போது அவன் அவசரப்பட்டு பதியும் போது தகவலை கொடுக்காம இருந்திருப்பீங்க. ஸோ இதன் காரணமாக ரிஜெக்ட் ஆகும். எனவே இந்த ரிஜெக்ட் ஆகிறதுக்குரிய காரணங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒழுங்கான தகவல் பூரணமின்மையின் காரணமாக, அடுத்து வந்து சரியான ஆவணங்களை நீங்கள் பிரதிபலிக்காமல். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் வருமானம் ஒரு நாளைக்கு உங்களுக்கு எவ்வளோ வருமானம், எனக்கு 500 ரூபா வருமானம்ன்றீங்க, என்ன வழியில்? கூலி தொழிலுன்னா அது வேறு விஷயம். கூலி தொழில்னு சொன்னால் ஏதோ கூலி தொழில்னு போட போகிறான். வேறு வேறு வேலைகள்னு சொல்லிக்கல அவனுக்கு ஏதோ ஒரு அத்தாட்சி வேணும்னு சொல்லி யோசிப்பான் போல கிடக்கு. அதுகள் நிரூபிக்கப்படாத காரணமாக ரிஜெக்ட் ஆகலாம். அதை விட என்ன பிரச்சனைன்னு சொன்னால், உங்களோட தரவுகள் வந்து ஒத்து போகாது.
அரசாங்கத்திட்ட இருக்கிற உங்கள் டேட்டாஸ் நீங்கள் உங்கள்கிட்ட ஒவ்வொரு தடவை நீங்கள் கிராம சபை எதுக்காக பதியும் போதோ, இல்லை பிரதேச செயலகத்தில் எதுக்காக பதியும் போதோ, இல்லை எலெக்ஷனுக்கு பதியும் போதோ, எங்கேயாவது இடத்துல அரசு சார்பாக நீங்கள் பதியும் போதோ உங்களோட டேட்டாஸ் அங்கே இருக்கும். அப்போ நீங்கள் கொடுக்குற டேட்டாஸாக அவங்க கம்பேர் பண்ணி பார்க்கும்போது அது ஒத்து போகாது. ஒத்து போகாட்டி நீங்கள் போய் சொல்லியிருக்காங்க. ஸோ இதன் காரணமாக ரிஜெக்ட் ஆகும். ஸோ அதால் வந்து அரசு சார்பாக எங்கே என்ன தரவு கொடுத்தாலும் நீங்கள் அதில் கொஞ்சம் கவனத்தில் செலுத்திக் கொள்ளணும். அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்றுக்கு மேற்பட்ட விண்ணப்பங்கள். ஒரு சில பேருக்கு அதிர்ஷ்டமாக நீங்கள் விண்ணப்பிச்சிருவீங்க. அதை இப்போ ஒரு 8 லட்சம் பேர் விண்ணப்பிச்ச இடத்துல 7 லட்சம் பேரை செலக்ட் பண்ண போறான்னு சொன்னால் இந்த 7 லட்சத்தில் அவன் நீங்கள் ஒரு ஆள் ஒவ்வொரு ஆள் பேர் வரைக்கும் தேடி கொண்டிருக்கலாம். சிஸ்டம் தான் காட்டி கொடுப்பான். எழுத வர்றவன் என்ன செய்வான், எழுதிட்டு போயிடுவான். இப்போ நீங்கள் புருஷனும் பதிஞ்சிருவீங்க, உங்களோட வீட்டை பதிஞ்சிட்டு வந்து ரொம்ப மனைவியும் பதிஞ்சிருவீங்க, கணவனும் பதிஞ்சு மனைவியும் பதிஞ்சாச்சு. சரி, அங்கே போயிட்டு அதை என்டர் பண்ண போய்க்கல, ரெண்டும் ஒரு குடும்பம். அப்போ என்ன நடக்கும், ரெண்டு பேருக்கும் ரிஜெக்ட். ஏன் ஃபோர்ஜரி தானது. அப்போ இப்படியான பிரச்சனைகளை வந்து கொஞ்சம் சரி செய்ய பாருங்க பதிய ஒரு இடத்துல. அதோட சேர்த்து நான் வீடியோ ஸ்டார்ட் சொன்ன மாதிரி உரிய ஆவணங்களை தயார்படுத்தி ஒரு ஃபைலில் போட்டு வைங்க. உங்கள்கிட்ட வருவாங்கன்னு சொன்னாங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வர போகிறாங்க பதிகிறதுக்கு. ஸோ அந்த டைமில் அந்த ஃபைலை கொடுத்தீங்கன்னா அவங்க பதிஞ்சிருப்பாங்க. அப்போ அதற்கு என்ன செய்யணும், நீங்கள் அவங்க தூங்க விடாமல் 1 லிட்டர் சோடாவும் ஒரு 2-3 பிஸ்கட் பேக்கெட்டும் கூட வாங்கி கொடுத்தீங்கன்னு சொன்னால் கட்டாயம் பதிஞ்சு விடுவாங்க. ஊழல் நடக்கிறதுக்கு சாத்தியம் இருக்குது தான். ஊழலற்ற அரசியலுக்குள்ளே வந்து ஊழல் சின்ன சின்ன விஷயங்கள் சாத்தியம் இருக்குதான். ஸோ அதை நீங்கள் தான் சமூகத்துக்கு ஐடென்டிஃபை பண்ண. நான் காலையில் என்னுடைய டிக்டாக் வீடியோவில் பார்த்துருப்பீங்களான்னு சொன்னால், பக்கத்து வீட்டில் வந்து வசதியாக வாகனம், ஆட்டோ, காணி, பூமி, வயல், வெள்ளாமல் அதுன்னு சொல்லி நாளாந்த வருமானத்தை பார்த்தீங்கன்னா 10,000 மதிப்பிடலாம். ஒரு மாத வருமானத்தை பிரித்து பார்த்தா 10,000 மதிப்பிடலாம். அவனுக்கு அஸ்வசமாக போகுது. அதுக்கு பக்கத்தில் இருக்க வீட்டில் வந்து இன்றைக்கு வேலையை போகலைன்னா அவனோட வீட்டில் அரிசியும் இல்லை, சோறும் இல்லை. கடைக்கு கடன் கேட்க போனால் அவன் துரத்தி விடுவான், பழைய கடன் காசை கொண்டாதுவான், அப்போ சாப்பாடு, பிள்ளைகள் பட்டினி. இதை யார் பார்க்கணும்? சமூகத்தில் பொறுப்பில் இருக்க மக்கள் தான், நீங்கள் தான் பார்க்கணும். அடுத்தவனை போட்டு கொடுக்குறதுலாம் நினைக்கிறல்ல, அடுத்தவனை போட்டு கொடுக்குன்றது வேறு. இதை வந்து போட்டு கொடுக்கணும்னு சொன்னால் கடவுளுக்கும் மடுக்காது. ஏன் ஒரு வழி சாப்பாட்டுக்கு அவனுக்கு அரசாங்கம் கொடுக்குற உதவியை வந்து எல்லா வசதியும் இருக்கிறவனுக்கு போகுதுன்னு சொன்னால் அது தட்டி கேட்கலாம். அதை வந்து நீங்கள் தான் அறிமுகப்படுத்தணும், ஐடென்டிஃபை படுத்தணும். அதுக்கு ஊழல் நிறைந்த நாட்டில் ஊழலுக்குன்னே கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கு ஊருப்பட்ட வெப்சைட்டுகள், வீடியோக்கள், தொலைபேசி இலக்கங்கள் எல்லாம் நான் போட்டிருக்கேன் ஏற்கனவே. வேணும்னு சொன்னால் இந்த வீடியோலையும் கீழே டிஸ்கிரிப்ஷனில், யூடியூப்பில் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அப்படி இல்லைன்னு சொன்னால் என்னுடைய வேலைத்தனமான நெறிக்களமுக்கு போய் பாருங்கள். அங்கே ஊழல் தொடர்பாக கம்ப்ளைண்ட் பண்ணுறக்கூடிய நம்பர்கள் எல்லாம் நான் இதே நியூஸின் கீழே நான் உங்களுக்கு போட்டிருப்பேன். நீங்கள் அதை எடுத்து பயன்படுத்திக் கொள்ளுங்க கம்ப்ளைண்ட் போடுறேன்னு சொன்னால். அதை விட அரசாங்கத்தின் நலன்புரி நன்மைகள் சபை அந்த வெப்சைட்டில் கூட உங்களோட என்ன சொல்கிறது ஆதங்கங்களை தெரிவிக்கிறதுக்குன்னு சொல்லி ஆன்லைனில் ஃபோம் இருக்குது, ஃபிசிக்கலாகவும் படிவம் இருக்குது, பிடிஎஃப் ஃபைல். அதை டவுன்லோட் பண்ணி அதை நிரப்பி கூட நீங்கள் பிரதேச செயலகங்களை வந்து அதுக்குன்று இருக்கிற அமைப்புகளுக்கு கீழே ஒப்படைக்கலாம். ஒப்படைச்சிங்கன்னு சொன்னால் அதுகளை கூட எடுத்து படித்து அவங்க அதுக்குரிய நடவடிக்கை எடுப்பாங்க. ஏன் மக்களை மட்டும் பிழை சொல்லல, அது பதிய வர்றவனும் பிழை விடலாம். ஏன்னா அவன் 11 பேருக்குலாம் அங்கே பக்கத்து வீட்டுக்கு அந்த வேலிக்குள்ளெல்லாம் 1000 காசு எடுத்து பக்கத்தில் வச்சுட்டான்னு சொன்னால் அடுத்து அவனை வீட்டுக்கு போவான். அப்போ உங்களோட ரிஜெக்ட் பண்ணி போட்டு அவனே பதிஞ்சு எடுத்துகிட்டு போவான் உங்களோட தரவில் போட்டு. இப்படி தான் நடக்கும் நிறைய விஷயங்கள். ஸோ இதன் காரணமாக எல்லாம் ரிஜெக்ட் ஆகும். இந்த ரிஜெக்ட் ஆகிற பிறகு என்ன செய்யறது? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு ஒரு டைம் பீரியட் தருவாங்க அது அந்த வெப்சைட்டில். ஸோ அங்கே போயிட்டு அந்த டைம் பீரியட் வரும்போது நீங்கள் உங்களோட ஆதங்கங்களை அங்கே ஃபில்அப் பண்ணி இப்படி இப்படி நடந்தது, யாரில் பிழை என்று சொல்லலாம். அதில் இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த விண்ணப்ப போகல எங்கே பிழை நடந்திருக்கு, இதில் உங்களுக்கு அதிருப்தி, அதாவது விண்ணப்பங்கள் கோரப்படும் போது வீடுகளுக்கு சென்று தகவலை சேகரிக்கும் போது அப்போ வர்றவர்க்குள்ள விட்டு அதையும் செய்யலாம். தெரிவு செயல்முறை குறித்து அதில் என்ன காரணங்கள் ஒரு சில இருக்குது, நீங்கள் அதை தெரிவு செய்து உங்களோட ஆதங்கங்களை தெரிவிக்கலாம், உங்களோட முறைப்பாடை முன்வைக்கலாம். ஸோ இது தொடர்பாக நீங்கள் இல்லை நான் ரீஅப்ளை பண்ணணும் என்று சொன்னால் பிரதேச செயலகத்தில் இதுக்கென்று அமைப்பிட்ட போயிட்டு நீங்கள் கடிதம் ஒன்று ரிக்வஸ்ட் பண்ணி இதற்கான விண்ணப்ப படிவம் ஒன்று இருக்குது. அதாவது அதே அரசாங்க திணைக்கள வெப்சைட்டில் வந்து விண்ணப்ப படிவம் இருக்குது. நான் அதை ஏற்கனவே ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன். இந்த வீடியோவில் வேணுமென்னா உங்களுக்கு அந்த லிங்க் இணைச்சி விடுறேன். ஸோ அதையும் எடுத்து நீங்கள் போயிட்டு ஃபில்அப் பண்ணிவிட்டு டவுன்லோட் பண்ணி அந்த கடிதத்தோட அட்டாச் பண்ணி அங்கே கொடுத்து ரீஅப்ளை பண்ணாலும் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதுதான் அஸ்வெசும ரெண்டாம் கட்டம் தொடங்க இருக்குது. 21 ஜனவரி 2025 இருந்து பதிவுகளும் ஆரம்பிக்கப்பட இருக்குது. ஸோ உங்களோட பக்கங்கள் செய்கிறத சரியாக செய்யுங்க. அப்படி கிடைக்கலன்னு சொன்னால் அதுக்குரிய தொலைபேசி இலக்கங்களை நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு தொலைபேசி இலக்கங்களை திரும்ப திரும்ப Call பண்ணி பாருங்க. உங்களுக்கு ஒரு ஆளுக்காண்டி அந்த நம்பர் இல்லை, இலங்கை பூரா இருக்கிறவங்களாம் அடிச்சு கொண்டே இருப்பாங்க, லைனர் கிடைக்காது. ஸோ அதனால் அதை கொஞ்சம் முயற்சி செய்து பாருங்கள். உங்களுக்கு சந்தர்ப்பம் இருந்தால் அந்த பணத்தொகை கிடைக்கக்கூடியா இருக்கும். இலங்கை அரசிட்டேருந்து கிடைக்கிற இந்த அஸ்வெசும நல்ல கொடுப்பனவு. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.